Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Thirukailaya Mansarovar Yatra 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
mgr கட்சியை உருவாக்கும் பொழுது கூட்டணி கட்சிகளை நம்பி கட்சியை உருவாக்கல mgr. தாய் குலத்தை நம்பி உருவாக்கினார். அதே போல எங்களுடைய தலைவர் தாய் குலத்தை நம்பி மட்டுமே கட்சியை உருவாக்கினார்.
ஆனானப்பட்ட mgr அவருக்கு இருக்கிற கரிஸ்மாட்டிக் வேல்யூ, அவர் திமுகவில் ஏற்படுத்திய தாக்கம், கலகம், அவர் தனியாக நின்னாரா? 77 தனியாக நின்னாரா? 80 தனியாக நின்னாரா? 84 தனியாக நின்னாரா? mgr அந்த கதின்னும் போது விஜய்க்கு மட்டும் ஏன்? ஆனானப்பட்ட mgr அவருக்கு இருக்கிற கரிஸ்மாட்டிக் வேல்யூ, அவர் திமுகவில் ஏற்படுத்திய தாக்கம், கலகம், அவர் தனியாக நின்னாரா? 77 தனியாக நின்னாரா? 80 தனியாக நின்னாரா? 84 தனியாக நின்னாரா? mgr அந்த கதின்னும் போது விஜய்க்கு மட்டும் ஏங்க இப்படி ஒரு நம்ம கவரேஜ் கொடுக்கணும்? முதல்ல இந்த மீடியாவுடைய ஒரு மோசமான காட்சி அமைப்பு, அப்புறம் இந்த தேர்தல் வியூகதாரிகள் என்ற ஒரு மோசடியான கூட்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து தேவையில்லாமல் vijay வந்து ரொம்ப உச்சத்தில் வச்சு கொண்டாடுறோம். நமக்கு வைகோ வந்து கட்சி விட்டு வெளியே வரும்போது இப்படிப்பட்ட ஊடகங்கள் இல்லை, டிஜிட்டல் ஊடகங்கள் இல்லை, யூடியூப் கிடையாது. பத்தாத்துக்கு அதுக்கப்புறம் விஜயகாந்த் வரும்போது இப்படிலாம் இல்லை. ஆனால் விஜய்க்கு நம்ம காட்டுற கவரேஜ் இருக்குல்ல, என் உள்பட தான் எல்லா மீடியாவும் ஒரு ஏதோ ஒரு சதி திட்டத்தில் போய் விழுந்து கிடக்கின்றன. அதுக்கப்புறம் தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு இவங்க அடிக்கிற அடி இருக்க போகிறாங்க, ஐயோ சான்ஸே கிடையாது. என்னவோ ஓட்டுப்பட்டியெலாம் நிரம்பி போய் இல்லை ஓட்டு எல்லாம் குத்தின மாதிரியும் இப்போ எடுத்து பிரித்த உடனே எண்ணி நேராக பனையூர்லேருந்து அப்படியே அவர் கூட்டிகிட்டு போய் அங்கே உட்காந்து முதல் நாள் முதல் கையெழுத்து அந்த ஃபைல் தான் இன்னும் ரெடியாகனு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு அபத்தமான வாதம் வைக்கிறோம்னா, நான் ஒரு சிம்பிளான ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லா பத்திரிகையாளருக்கும் ஒரு உண்மை தெரியும். 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருந்ததுல்ல, அந்த கூட்டணிக்கு என்னென்ன கட்சி இருந்துன்னு நான் சொல்லிடுறேன். தேமுதிக, அது அமைஞ்சது பிறகுதான் தேமுதிக வந்தது. ஆனால் அதுக்கு விடுதலை சிறுத்தை ஆரம்ப சுழி போட்டது. அதன் பிறகு மதிமுக, தமாக இவங்கெல்லாம் உள்ளே வந்த பிறகு தேமுதிக பின்னாடி வந்தது. இடதுசாரிகள் சிபிஐ, சிபிஎம். சரி, தேமுதிகவுக்கு முதல்ல வந்து 8%, அதன் பிறகு 10%. சரி, 2011 10 நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இல்லை.
2009ல 10,
ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கும் போது சரி 10 கீழே
அப்போ குறைஞ்சிருச்சு, 10 கீழே குறைஞ்சிருச்சு.
2011லயா?
ஆவரேஜாக ஒரு நிரூபிக்கப்பட்டது 8. இன்னும் உங்கள் கணக்கு என்ன சொல்லுங்க? என்ன உங்கள் கணக்கு
10ன்னு வச்சு கடைசியா
10.2 அதான் பார்லிமெண்ட்
போகிறேன்?
2009ல 10 10 10
19 10.
10.
10 2009.
சரி ரைட். அந்த 10 மதிமுக கூட கொடுப்பீங்க, ஒரு 2 கொடுப்பீங்களா? வைகோ கிட்ட ஒன்றா சொல்லிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம். ஒரு 12. சரி, விடுதலை சிறுத்தை ஒரு 2 தருவீங்களா? 14. தமாகாக்கு 1, 15. சிபிஐ 1.5, சிபிஎம் 1.5. என்னாச்சு? 18%. எந்த மீடியாவாது இப்படி ஒரு கால்குலேஷன் போட்டு மக்கள் நல கூட்டணி 18% வாக்குகளை பெறும். வாங்குனது எவ்வளோ தெரியுமா?
எடுத்து கூகுளில் பாருங்கள், எல்லாரும் பாருங்கள்.
6+.
யாராவது எந்த மீடியாவாவது எல்லாரும் ஆங்கில ஊடகமாட்டும், தமிழ் ஊடகமாட்டும், அகில இந்திய ஊடகமாட்டும், சர்வதேச ஊடகமாகட்டும், tamilnadu ட்டில் 2016 இதுவரை அமையாத ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது, மக்கள் நல கூட்டணி. இந்த கூட்டணியால் யாருமே ஆட்சிக்கு வர முடியாது, அல்லது ஒரு 18% ஓட்டுகளை வாங்க போகிறதுன்னு யாரா சொன்னாங்களா? ஏன் சொல்லலை? இப்போ மட்டும் எப்படிங்க 12வது, 16வது, 24வது, 35வது, இனிமேல் யாராவது சொல்லணும் 43ன்னு. நண்பர் வந்து தவிர எடுத்துக்க மாட்டார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன? ஸோ இதா அப்போ என்ன மீடியா கொடுக்குற இப்படி ஒரு போலி பிம்பம், இந்த போலி பிம்பம் ப்ளஸ் ரெண்டாவது எல்லாரும் இந்த பெய்டு ஸ்ட்ராட்டஜியால் வருகிற இந்த வித்தியாசம் கணக்கு. அவன் ஒரு கணக்கு சொல்கிறான், என்னவோ ஒன்று சொல்கிறான். களத்தில் நிற்கும்போது ஒன்றும் வேண்டாம், 2019 அரக்கோணம் ஜெகத் ரட்சகன் வந்து வேட்பாளர், ஒரு இருக்கிறதுல பெரிய நாடாளுமன்ற தொகுதி. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என் நண்பர் தான் அங்கே பொறுப்பாளராக இருந்தார் திமுகவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 25 பூத்தில் ஆள் இல்லை. எவ்வளோ வருஷ கட்சி? அதிமுகவுக்கு முன்னாடி தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சிக்கு கடைசியில் அந்த ஊரில் இருக்கிற ஹெச்எம், போஸ்ட் மாஸ்டர் இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்க தலைமையில் பூத் கமிட்டி போட்ட உண்மை திமுக கேட்டு பாருங்கள். டீப் சவுத்தில் ஏடிஎம்கேல கன்னியாகுமரியில் பூத் ஏஜென்ட்டே கிடையாது, தலைமை பூத் ஏஜென்ட்டே கிடையாது. பல தொகுதியில் தலைவாய் கேட்டிங்கன்னா ஐயா யார் சொன்னதும் பாரு, அவர் தெரியும், நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆஃப் the ரெக்கார்டை கேளுங்க. ஸோ இப்போ ஆனானப்பட்ட இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகளுக்கு இந்த நிலைமை இருக்கும்போது இவர் vijay வராரு. நீங்கள் சொன்னது 75,000 சில்லற பூத் வந்துச்சு, 68,400 வந்து இப்போ 75,000 சில்லற வந்துச்சு, 6,000 பூத் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
அதான் 75,000 சொச்சம், 75,000 ஆயிடுச்சு.
புரியுதுங்களா? கிராமப்புறங்களில், நீங்கள் நகர்ப்புறங்களில் தான் இப்போ இந்த விஜய்க்கு வந்து யாரும் தாறுமாறாக சொல்கிறது, இவ்வளோ ஓட்டிருக்கு, இவ்வளோ ஓட்டிருக்கு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தொகுதியில் ஒரு சர்வே எடுத்ததாகவும் அதில் 30% விஜய்க்கு இருப்பதாக சொல்லி அவர் ஒரு 10 நாளாக தூங்காமல் இருக்கார். யார்? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். என்னடா அது இங்கே 30 இருக்கா அப்படின்னு. ஏன்னா இப்படி தான், வேறு வழி இல்லை. நீ என்ன சயின்டிஃபிக் மெத்தடில் எடுத்தீங்க, அது உண்மையிலே எப்படி எல்லாரும் சொல்கிறார்ல, அவர் சொன்னார்ல மதுரையில், திருப்பரங்குன்றம் vijay, உசிலம்பட்டி vijay, தேனி vijay, எல்லாத்துலேயும் vijay. யார் நிற்க போகிறது? vijay தொகுதியிலே எவ்வளோ தண்ணி குடிக்க வைப்பாங்க தெரியுமா திமுக அதிமுக? அதாவது தேர்தல்லாம் என்னென்னு தெரிய வைக்க போகிற இது. முதல் விஜய்க்கும் அரசியல் புரிதல் கிடையாது, விஜயோட சேர்ந்துருக்கிற கூட்டத்துக்கு அரசியல் புரிதல் கிடையாது. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு எந்த ஊருன்னு தெரியல, ஈரோடு நினைக்கிறேன், அதுக்கு முந்தின இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் ஒரு 10-15 யூடியூப்பில் பேட்டி எடுத்தாங்க. ஒன்று பார்த்தேன், ஒரே ஒரு கட்டு மட்டும் பார்த்தேன். ஒரு பொண்ணு ஒரு பையனை பேட்டி கொடுக்குறாங்க, சார் இந்த சட்டமன்றமே போலி, நாங்கள் இல்லாத சட்டமன்றத்தில் எப்படி ஸ்டாலின் சொல்கிறது எப்படி சட்டமாகும்? நாங்களாம் இல்லையே, இன்னும் நாங்களாம் எம்எல்ஏ வரல. அப்போ பார்த்துங்க, 2021 கட்சியே இல்லாத விஜய்க்கு எம்எல்ஏவாக இருக்கணும்னு ஆசைப்படுறான்.
முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி உத்தரவு போட முடியும்? நாங்கள் இல்லாத சட்டமன்றத்தில் எப்படி ஒரு சட்டம் போடலான்னு கேட்குறான். இப்படிப்பட்ட புரிதலோடு இருக்கிற கட்சி இதை உட்காந்து நம்ம மக்கள் மீடியா யூடியூப்பில் போட்டுக்கிறாங்க. நாங்கள் இல்லாத சட்டமன்றம் தலை போட்டு பார்க்குறோம் பைத்தியக்காரனா, கேட்குறவன் பைத்தியக்காரனா, சொல்கிறவன் யார்?
இல்லை சார், நீங்கள் இந்த சர்வே இதுக்கு நான் அப்புறம் வரேன். நீங்கள் ஒன்று சொன்னீங்க இல்லையா, ஊடகங்கள் வந்து அதீத முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டீங்க, நான் உட்பட அப்படின்னு சொல்லிட்டு. நான் 2019 மக்களவைத் தேர்தல் காலகட்டத்தை வந்து
நான் உள்படனா மீடியாவுக்கு நானும் பொறுப்பேற்றுக்கிறேன்றேன்.
நான் அதான் சொல்கிறேன்.
நான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் கேள்வி எப்படின்னு தெரியல. இப்போ ஏற்கனவே இருக்கிற கட்சியெல்லாம் வந்து போதாத கட்சியா, ஆகாத கட்சியா? இது எதுக்கு இந்த கட்சி? நான் கேட்குறேன், ஏற்கனவே இந்த அதிகாரிகள் ராஜ்யம் tamilnadu டில் தலைவிரித்து ஆடுகிறது. இன்றைக்கி திமுகவில் திமுக அமைச்சர்களை விட அதிகாரம் படைத்தவர்கள், சர்ம வல்லமை படைத்தவர்கள் அதிகாரிகள். தலைமைச் செயலாளர் உள்பட கடைசி கன்னியாகுமரியில் இருக்கிற ஆர்டிஓ வரைக்கும் தாசில்தார் வரைக்கும் இவங்க போடுற சட்டம். நான் எத்தனையோ உதாரணம் சொல்ல முடியும் என்னால். அதனால் இந்த அதிகாரிகள் ராஜ்யம் இப்போ இப்படி கலைஞர்கிட்டேருந்து, கலைஞர் அருகாமையிலிருந்து 50 வருடம் அரசியல் பார்த்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாலே அதிகாரிகள் பேச்சை தட்ட முடியவில்லை. அவர் வைத்து தான் சட்டம், அவர்கள் போடுதான் உத்தரவு. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு நேராக கோட்டையில் போய் இடம் கொடுத்தா என்ன அங்கே ஆகும்? ஏற்கனவே ஒரு நம்ம 91 96 ஆட்சி காலம் பார்த்தோம். அப்புறம் ஜெயலலிதா வந்து இந்த வெள்ளை காலத்தில் என்ன நடந்ததுன்னு அதிகாரிகள் சொல்ல போய் தான் விஷயமே தெரிஞ்சுது. யாரும் அதிகாரிகள் சொல்லாமல் இந்த விஷயம் வராது. சிஎம் தூங்கிட்டு இருந்தாங்க, நான் எழுப்ப முடியலன்னு யாருக்கு தெரியும்? யாருக்கா தெரியுமா? ஒரு டேமை, ஒரு அணையை வந்து ஏரி திறப்பதற்கு முதலமைச்சரிடம் அனுமதி வாங்க வேண்டும்னு யாருக்காவது தெரியுமா? எந்த மீடியா கேளுங்க. இது வரைக்கும் அப்படி ஏதாவது உத்தரவு வந்திருக்குதா? முதலமைச்சர் வந்து செம்பரம்பாக்கம் ஏரி திறக்க உத்தரவு. மேட்டூர் அணைக்கு மட்டும்தான் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவிக்கிற வரலாறு உண்டு. வேறு எந்த அணைக்கும் கிடையாது. அங்கே லோக்கல் யார்? கலெக்டர் அறிவிப்பார், கலெக்டர் திறப்பார், கலெக்டரோடு போக மாட்டார் சில அணைக்கெல்லாம். ஆனால் இந்த செம்பரம்பாக்கம் அணை திறப்பதற்கு முதலமைச்சர் தூங்கி கொண்டிருந்தால் நாங்கள் வந்து எழுப்ப முடியவில்லை. இந்த தகவல் எப்படி வருது பாருங்கள். அப்போ அதிகாரிகள் எவ்வளோ கேவலமான அதிகாரிகள். ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த ஊரில் வந்து முதலமைச்சர் சொல்கிற வரைக்கும் அதிகாரி உட்காந்துருப்பானா? தடியடி அடிக்கிறதுக்கோ துப்பாக்கி சுடுக்கோ என்ன அதிகாரி வந்து மேலே கேட்டுக்கிறானா? அது மாதிரி இந்த அதிகாரிகள் ராஜ்யத்தை வந்து விஜயெல்லாம் வந்தார்னா நாட்டு மக்களுக்கு ஐபிசி மூலமாக அரைக்கோல் விடுக்கிறேன். தயவு செய்து விஜயெல்லாம் வந்து நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா இந்த நாடு குட்டிச்சவராக போயிடும். 5 தேர்தல் வரட்டும், 3 தேர்தல் நிற்கட்டும், அவர் தேர்தல் ஒரு உருளட்டும் புரளட்டும் வரட்டும், மக்கள்கிட்ட நிற்கட்டும், அதுக்கப்புறம் வரட்டும். அவர் வரவேணான்னு சொல்ல. ஆனால் நேரம் எடுத்த உடனே போய் கோட்டையில் உக்காரணும், 2 பேரும் தூக்கி தூரம் போட்டணுன்றதுலாம் வந்து தயவு செய்து மக்களும் பேசக்கூடாது. அப்படி ஒரு சிந்தனை வரவே கூடாது.
இல்லை, ஜனநாயகத்தில் அதுக்கு எல்லாருக்குமான உரிமை இருக்குது. 2019 மக்களவைத் தேர்தல் நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வந்து தொலைக்காட்சிகளில் ஒரு ட்ரெண்ட் இருந்தது. பாஜகவிற்கு எதிரான செய்திகள் அல்லது பாஜகவை எதிர்க்கிற மாதிரியான இப்போ ஒரு திமுக கூட்டம் நடக்குது அப்படின்னா அதை வந்து மக்கள் பார்க்குற எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தது. அதே மாதிரியான ஒரு ட்ரெண்டை வந்து இப்போ விஜயனுடைய கூட்டங்களுக்கு வந்து நம்ம தொலைக்காட்சிகளே பார்க்க முடியுது. எப்போவெல்லாம் விஜயனுடைய கூட்டம் நடக்குதோ அன்னைக்கெல்லாம் வந்து தொலைக்காட்சியினுடைய ரேட்டிங் வந்து அதிகமாக போகுது. ஓவரால் ரேட்டிங் இப்போ செய்தி தொலைக்காட்சிகளுக்கான ரேட்டிங் நம்பர் வந்து கம்மி. ஓவராலில் பார்க்கும்போது விஜயினுடைய ஈவெண்ட் நடக்கிறப்ப எல்லாம் ஓவராலில் வந்து செய்தி தொலைக்காட்சிகளே வந்து கொஞ்சம் மேலே போகுது. ஓவராலாக எல்லா தொலைக்காட்சிகளுக்குமே வந்து மேலே போகுது. அப்போ மக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க இல்லைன்றதை தாண்டி மக்கள்கிட்ட vijay பற்றின ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது வந்து உண்மைதானே?
இது ஆபத்தானதா இல்லை நல்லதா? நான் கேட்குறேன்.
இல்லை அதை நீங்கள் சொல்லுங்கள்.
vijay வர அன்னைக்கு மட்டும் டிவிக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் கூடுது, அன்றைக்கி தான் மக்கள் டிவி ஆன் பண்ணுறாங்க, அது வரைக்கும் டிவி ஆஃப் பண்ணி போடுறாங்களா? அதாவதுங்க, நீங்கள் இப்போது பிக் பாஸ் சீசன் இருக்குது. இந்த பிக் பாஸ் சீசனில் இந்த 100 நாள் உட்காந்து எல்லார் வீட்லேயும் 90% பிக் பாஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த 90 நாள் இப்போ சீரியல் பார்க்குறது இல்லையா, செய்தி பார்க்குறது இல்லையா, டிவி பார்க்குறது இல்லையா?
இல்லை சார், இப்போது இல்லை நான் தொலைக்காட்சியில் இருந்தப்போ ஒரு ஒரு 3 நாட்கள் வந்து என்னால் சொல்ல முடியும். ஜெயலலிதாவினுடைய மரணம், கலைஞரனுடைய மரணம், அப்புறம் திருச்சிக்கு பக்கத்தில் சுர்ஜித் அப்படின்ற ஒரு பையன் வந்து போர்வெல்ல விழுந்தது. அந்த 3 நாட்களுமே வந்து செய்தி தொலைக்காட்சிகளினுடைய ரேட்டிங்கிறது வந்து கொஞ்சம் ஹையில் போயிருந்தது. அதுவும் வந்து சுர்ஜித்தினுடைய அந்த மரணம் வந்து தீபாவளி டைமில், தீபாவளிக்கு ஜிசியை பார்க்குறத விட மக்களினுடைய ஒரு பதட்டம் வந்து தெரிஞ்சு செய்தி தொலைக்காட்சி அவங்க அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிருந்தாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சது. ஸோ ஏதோ ஒரு இடம் வந்து vijay மேலே மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்க தானே செய்யுது.
பாருங்க, அதான் சொல்கிறேன், நீங்கள் மைக்கை இப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் இப்படி தான் பார்ப்போம். மைக் இப்படி திருப்புங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினாலே வச்சுருந்தீங்க, வேறு என்ன பண்ண முடியும், வேறு என்ன பார்க்க முடியும்? vijay போனால் விஜய்க்கே வச்சுக்கிறீங்க. ஒரு சேனல் திசை திருப்பிட்டுமே, ஒரு சேனல் திசை ஒரு ஏதோ ஒரு வேறு ஏதோ டிபேட் கொண்டு போட்டுமே, மக்கள் மாறுவார்கள். பயம், உங்கள் ஓனருக்கு பயம், இன்னொரு ஓனருக்கு பயம். ஐயோ விஜயை காட்டுங்க, வேறு எதுவும் காட்டாதீங்க.
சார், முதலமைச்சர் தினம் எங்கேயாவது பேசுகிறார், அதை தொலைக்காட்சிகள் காட்டுறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார், அதை தொலைக்காட்சிகள் காட்டுறாங்க. ஆனால் அங்கெல்லாம் இல்லாத ஒரு ஈர்ப்பு vijay கிட்ட இருக்க தானே செய்யுது.
டெய்லி பேச சொல்லுங்க, வரேன் டெய்லி 10 இடத்துக்கு வர சொல்லுங்கள், ஈர்ப்பு போயிடும். டெய்லி எல்லா தொகுதிக்கும் தெரு தெருவாக போக சொல்லுங்கள். 10-15 தொகுதிக்கு போனால் ஆள் இருக்க மாட்டான், தேடி கண்டுபிடிக்கணும். அதான் சொல்கிறேனே, நீங்கள் ஜெயலலிதா ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுப்பாங்க, யாரிடமும் பேசுவதில்லை, யாரிடமும் பார்ப்பதில்லை. அவங்க அந்த கல்ச்சர் வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த கல்ச்சரில் நண்பர்களாக ஒத்துப்பாங்க. அந்த அதில் என்ன அந்த கல்ச்சரில் அப்படி தான் நேராக போவாங்க வீட்டுக்கு, போயஸ் கார்டனுக்கு. போயஸ் கார்டன் உள்ளே ஒன்று பூங்குன்றன்னு ஒருத்தர் இருப்பார். பூங்குன்றன் பொண்ணு அவர் முதல்ல உள்ளே விட மாட்டார் இவங்களை. அமைச்சர் தான், உங்களை வர சொன்னாங்களா? இல்லைப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டேன், கட்சிக்காரங்க நிற்கிறாங்க, உள்ளே போயிட்டு ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு வந்துட்டு உள்ளே போய் உட்காந்துருப்பார். வெளியே வந்து நேரத்தை சொல்லுவார், அப்பா 3 நிமிஷம் பேசிட்டு வந்தோன்னாரு. யாருக்கிட்ட? செவுத்துலையா? இன்டர்காமில் கூட பேசியிருக்க மாட்டார். பொய்யா புழுகுவாங்க. அதிமுக எல்லா உண்மை வரலாறு தெரியும் அதிமுகவில். அதனால் நீங்கள் தொடர்ந்து வெளியே வந்தால் அந்த ஈர்ப்பு வந்து தெரியும், ஈர்ப்பு இருக்குதா இல்லையான்னு. அதனால் விஜய்க்கு வந்து மீடியா பிம்பம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தினந்தோறும் வரட்டுங்க. ஏன் முதலமைச்சர் டெய்லி பேசுகிறா, ஏன் கூட்டம் வரல? திமுக வந்து நான் கூட்டம் பணம் கொடுத்தாலும் கூப்பிட்டு வராங்க, அதிமுக பணம் கொடுத்தாலும் கூப்பிட்டு வராங்க. எல்லா கட்சிக்கும் ரெண்டே ரெண்டு கட்சி தவிர சீமானுக்கு ஆட்களை கூட்டிகிட்டு வருவதில் பணம் கொடுத்து, அதே போல் விஜய்க்கு வரல. உண்மை ஒத்துக்கிறேன், மறுக்கலை. ஆனால் vijay என்பது ஒரு சினிமா மோகம், அரசியல் மோகமே கிடையாது. நீங்கள் வரவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுற வயசு இருக்கா அவங்க? ஃபஸ்ட்டு ஏங்க, நம்ம மீடியா பார்க்குறோம். முதல் நாள் ராத்திரி vijay வந்து ஈரோடுக்கு எப்போ வந்தார்? மறுநாள் காலைல வந்தார். ராத்திரி குழந்தைய தூக்கின்னு வரான்னு காட்டு நம்ம மீடியாவில் காட்டுறோமே, அது நல்லதா? யாராவது ராத்திரி குழந்தைய தூக்கிட்டு எதுக்கு அங்கே வரணும்? அவன் vijay வரப்போகிறாரா? அரை மணி நேரத்தில் வரப்போகிறாருன்னா ராத்திரி வந்து ஒரு மேடையை ஏதோ போடுறத பார்வையிடுகிறார் vijay, அதற்காக குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாருன்னா பரவாயில்ல. ராத்திரி கூட குழந்தை கூப்பிட்டு வர்றாரு. உடனே Aadhav Arjuna போய் அந்த குழந்தைய தூக்கி நாளைக்கு வரக்கூடாது. இது இவ்வளோ செட்டப், இது செட்டப் தானே இது. அந்த பெத்தவங்க கிட்ட போய் சொல்கிறாருன்னு என்ன அர்த்தம்? முதல் நாள் ராத்திரி அவனா வருவானா மேடை பார்க்கறதுக்கு குழந்தை தூக்கின்னு? இது வந்து எப்படின்னா சினிமா மோகம், மேடை போடுறத பார்க்கறது எல்லாமே இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கி யார் போனாலும் வராது. இவரும் வந்து 234 தொகுதிக்கும் தெரு தெருவாக போனார்னா தேர்தல் நேரத்தில் பார்க்க போகிறீங்களே, இப்போ சொன்னீங்களே, இதே காட்சியை தேர்தல் நேரத்தில் ஒரு 10 ஊருக்கு போட்டோம், கூட்டத்தை பாருங்கள்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.